இந்த பையனுக்கு அம்மா அப்பா யாருமே இல்ல, ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான். ஒரு வயதான பாட்டி மட்டும்தான் இருக்காங்க இவன் கூட. இந்த முடியாத பாட்டியவும் இவன் தான் பாத்துக்கிறான். இவங்களோட வீடை பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மண் வீடு தான். அந்த வீட்லயே வாழ்ந்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் இந்த பையனும் இந்த பையனோட தங்கச்சியும் புல்லாங்குழல் விற்கலான்னு போறாங்க. ஏன்னா அந்த புல்லாங்குழல் வித்து தான் இவங்களோட ஃபேமிலியே ரன் பண்ணிட்டு வரான். ஒரு மூணு நேரம் சாப்பாடுக்காக வெயில்ல நடு ரோட்ல நின்னு ஒவ்வொருத்தவங்கள்ட்டயா கெஞ்சி அந்த புல்லாங்குழலை வித்துட்டு வரான். அதுல ஒரு ஆள் இந்த பையன்ட்ட காசை கொடுத்து அந்த புல்லாங்குழலை வாங்குறாரு. இதெல்லாம் சேல்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இவனோட தங்கச்சியை பார்க்கலாமேன்னு வரான். ஹோட்டலுக்கு வெளியில அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு இவன் சாப்பாடு வாங்கலான்னு போறான். அங்க உள்ள போனதும் டேபிள்ல உட்கார்ந்தோன்னே அங்க உள்ள சப்ளையர் யாருமே மத்தவங்கள கவனிக்கிறாங்களே ஒளிஞ்சு இவனை யாருமே கவனிக்க மாட்டாங்க. அங்க டேபிள்ல முன்கூட்டி உட்கார்ந்து இருக்கிற இவனை நவர சொல்லி வர கஸ்டமரை உட்கார வைக்கிறான் இந்த சப்ளையர். நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்களேன்னு பக்கத்துல ஒரு டேபிள் ஃப்ரீயா இருக்கேன்னு அவங்க பக்கத்துல உட்கார்றான். இந்த பையன் உட்கார்ந்ததும் அந்த சாப்பிட்டுட்டு இருந்த அந்த பொண்ணு எழுந்துடுறா. இதனா பார்த்த சப்ளையர் இவனை அடிச்சு இவனை வேற ஒரு இடத்துல உட்கார வைக்கிறான். அதுக்கப்புறம் இவன் ஆர்டர் பண்ண ரெண்டு பப்ஸையும் தரான். அதுல ஒரு பப்ஸை இவனோட தங்கச்சிக்கு எடுத்துட்டு அதுல மீதி இருக்கிற ஒன்ன இவன் சாப்பிடுறான். இவன் சாப்பிட்டு முடிச்சோன்னே இவன் சாப்பிட்டதுக்கான பில்லை கொடுத்துட்டு அந்த பில் நோட்டை தூக்கி எறியறான். இவனும் அந்த பப்ஸுக்கான காசனா கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புறான். அந்த சப்ளையரும் அந்த பில் நோட்டை எடுக்கலாமேன்னு திறந்து பாக்குறான். இவன் இவ்வளவு தூரம் நல்லா பரிமாறினதுக்கான பணத்தை ஒரு டிப்ஸ அந்த நோட்ல வச்சுட்டு போயிருக்கான். இதனா பார்த்த இந்த சப்ளையருக்கு கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிக்குது. யாரையும் குறைச்சு மதிப்பிடாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற பணம் அவங்க கிட்ட இருக்காது, அவங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம் உங்ககிட்ட இருக்காது. ஒரு பணத்தை எப்படி வேணுமானாலும் சம்பாரிச்சுக்கலாம், ஆனா குணத்தை சம்பாதிக்க முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையுமே சரிக்கு சமமா பாருங்க.